Vision கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்ட நபர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பெண் ஒருவரிடம் முறையற்ற வகையில் நடந்து கொண்ட நபர் ஒருவரை அந்த பெண் தனது கணவர் மற்றும் மற்றுமொரு நபருடன் சேர்ந்து தாக்கி கொலை செய்திருக்கிறார். சம்பவத்துடன் தொடர்புடைய கணவன் மனைவி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பொத்துப்பிட்டிய பின்னகொடல பிரதேசத்தில் கடந்த 11ஆம் தேதி நபர் ஒருவர் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். தாக்குதலில் உயிரிழந்த நபரின் தலை இரண்டாக பிளவுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலத்திற்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான மரத்துண்டு ஒன்று காணப்பட்டதை அடுத்து போலீஸ் மோப்ப நாயொன்று ஈடுபடுத்தப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அப்போது அப்பகுதியில் உள்ள லயன் குடியிருப்பு அறை ஒன்றின் கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த நபர் ஒருவரின் அருகில் அந்த மோப்ப நாய் சென்று நின்றிருக்கிறது. அதன்படி அவரை கைது செய்து விசாரணை நடத்தியதை அடுத்து கொலையில் தொடர்புடைய கணவன் மனைவியும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கொலை செய்யப்பட்ட நபர் குறித்த பெண்ணிடம் 2 தடவைகள் முறையற்ற வகையில் நடந்து கொண்டதாக தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பில் தனது கணவருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து கடந்த 11ஆம் தேதி இரவு அவரது வீட்டுக்கு சென்று தாக்கியதாகவும் குறித்த நபர் தப்பியோடிய போது துரத்தி சென்று மீண்டும் தாக்கியதாகவும் குறித்த சந்தேக நபரான பெண் தெரிவித்திருக்கிறார். பின்னர் சந்தேக நபர்கள் கலாவணை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒலிம்பிக் தீபத்தை இலங்கை தமிழர் ஒருவர் முதல் முறையாக ஏந்திருக்கிறார். முதன்முறையாக ஒலிம்பிக் தீபத்தை ஏந்திச் செல்லும் இலங்கையருக்கான வாய்ப்பு இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த தர்ஷன் செல்வராஜாவுக்கு கிடைத்திருக்கிறது. பிரான்ஸ் பாரிஸ் நகரில் நேற்று அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒலிம்பிக் தீபத்தை 2.5 கிலோமீட்டர் தூரம் அவர் ஏந்தி சென்றதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரான்சில் சுவையான பான் தயாரிக்கும் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் ஆசிய நாட்டவர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வேன் என சஜித் உறுதியளித்திருக்கிறார். மன்னார் மாவட்டத்தில் காணப்படும் இயற்கை வளங்கள் நிறைந்த பகுதிகள் குறித்து கவனம் செலுத்தி சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் மன்னாரில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். பிரதேச செயலக மட்டத்தில் கைத்தொழில் பேட்டைகளை ஸ்தாபிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் பிரதேச செயலக மட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களை நிறுவி 10 லட்சம் புதிய தொழில் முயற்சியாளர்களை உருவாக்கும் வேலை திட்டம் மன்னார் மாவட்டத்திலும் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்திருக்கிறார். அதேபோன்று விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மன்னார் மாவட்ட விவசாயத்துறையையும் மேம்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள Sooriyan வானொலிக்கு எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.